அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து இன்று முதல் பிறை இந்த முதல் பிறையினுடைய இஃப்தாரிலிருந்து ஆரம்பித்து இன்ஷா அல்லா ரமதான் மாதம் முழுக்க அதனுடைய இஃப்தார் முழுக்க இந்த ஒரு சிறு அமலை தாங்கள் செய்து கொண்டால் கண்ணியம் செல்வம் குழந்தை செல்வங்கள் ஆரோக்கியம் என எது கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும் ஒரு அற்புதமான அமல் மிக இலகுவாக தங்களுக்கு சொல்லிடுறேன் சூரத்துல் மாஹிதா சூரத்துல் மாஹிதாவினுடைய நூற்றி பதினான்காவது ஆயத் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்க

அல்லாஹும ரப்பனா அஞ்சில் அலை நான் மாயித தம் என சமா ஹசரத் ஈசா அலை இஸ்லாம் துவா செய்கிறாங்க அல்லாட்ட அல்லா வானத்திலிருந்து உன்னுடைய புறத்திலிருந்து ஒரு மாயுதாவை எங்களுக்கு அனுப்பு மாயுதான்னு சொன்னால் என்ன அப்படின்னா உணவு விரிப்பு அந்த உணவு பாத்திரம் அதில் பல்வேறு வகையான உணவுகள் அல்லாஹுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்படும் உணவுகள் இதை கொண்டது தான் மாயுதாங்கிறது இதில் அல்லா பறக்கத்தையும் வைப்பான் அதில் அல்லா தன்னுடைய ரஹமத்தை வைப்பான் அதில் அல்லா தன்னுடைய கிருபையை வைப்பான் செல்வ செளிப்பை வைப்பான் கண்ணியத்தை வைப்பான் என்ன வேணாலும் கேட்டதெல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து வர்ற அந்த மாய்தாங்கிறது அது எவ்வளவு மிக்கதாக இருக்கும் அதில் எல்லாமே கிடச்சிடணும் இல்லைங்களா அப்போ அந்த உயர்வான கிஃப்ட் அல்லாட்டிருந்து கேட்குறாங்க கேட்குறதோட அதுக்கு காரணமும் சொல்கிறாங்க த கூணுல நான் ஈதன் எவ்வளி நாவாகிறனா அப்படி எங்களுக்கு அனுப்பின அப்படின்னு சொன்னால் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்கள் எல்லோருக்கும் அது பெருநாளாக இருக்கும் ஆயத்தம் மின்க மேலும் உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு கிடைத்த ஒரு அத்தாட்சியாக இருக்கும் நாங்கள் அதை அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைத்த அத்தாட்சின்னு சொல்லி அதை பொக்கிஷமாக பாதுகாப்போம் நாங்கள் அதன் மூலமாக பயன்பெற்றுக்கொள்வோம் வருசுக்குனா எங்களுக்கு குட்ரா அல்லா வந்த ஹைரூராசுக்கின் நீ ருசுக்களிப்பவர்களில் ஆகச் சிறந்தவன் இந்த ஆயத்து சம்மந்தமான ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஆசைகள் அனைத்தும் எது கேட்டாலும் கிடைக்குங்கிற ஒரு சாதாரணமான காலத்தில் உதற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம் இந்த ரமதானுடைய மாதத்தில் நீங்கள் வெறும் ஒரு பதினோரு தடவை அதிகமாக இல்லை வெறும் பதினோரு தடவை மட்டும் இஃப்தாருக்கு முன்னாடி அமர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஆயத்தை ஒரு பதினோரு தடவை முன் பின் மூமூன்று முறை செலவாக வைக்கீங்க மனமுருகி அல்லாட்டதுக்கப்புறம் துவாசைய ஆரம்பிங்க முழு ரமதானும் இந்த ஆயத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நியத்தை வைத்துக்கொள்வது சிறந்தது நீங்கள் நிறையா கேட்டால் நல்லா தருவான் இன்ஷால்லாம் மனமுருகி ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயத்திற்காக இந்த ஆயத்தை ஓதணும்னு தாங்க துவா செஞ்சுட்டு வாங்க நிச்சயமாக கிடைக்கும் சாதாரண காலத்திலேயே இந்த ஆயத்தை ஓதுனா கிடச்சிடும் அப்போ ரம்மா மாதம் முழுக்க ஒரு வேலை இன்றைக்கி இதை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்க நான் லேட்டாக போடுறேன் ரொம்ப மாஃப் செய்யணும் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஒருவேளை இதை நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் நாளையிலேருந்து இன்ஷால்லாம் அந்த அமல் செய்ய ஆரம்பிங்க அல்லா நிச்சயமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் காசு பகானவத்தாலா இந்த ரமதானுடைய மாதத்தின் முழுவதுமான பயனையும் அவனது மன்னிப்பையும் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தொந்தல் புரிவானாக இந்த ரமதானுடைய பொருட்டை கொண்டு சகலவிதமான தீங்குகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் துன்பம் துயரங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அமீன் இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது தாங்களும் அது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்த லைக் பண்ணுங்கள் இதை மற்றொரு சந்திப்போம் வரமத்துல்லாஹி வரகாத்து அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள் சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது மதரசா மாணவர்களின் உணவு செலவு உஸ்தாதுமார்களின் சம்பளம் மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது இப்புனித மிக ரமதான் மாதத்தில் தங்களுடைய ஜக்காத் சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக தந்து தோம்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும் மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும் மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும் தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லாவிதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள் கண்ணேறு நாவேறுகள் ஜின்னு சைத்தான்களுடைய தீமைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தொந்தல் புரிவானாக மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் முஸ்தாதமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அல்லா சுபானுத் இந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ளதாக அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய அற்புதமான மாதமாக நமக்கு ஆக்கி தொந்தொல் புரிவானாக அவனது பாதுகாப்புகளை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தொந்தொல் புரிவானாக ஐ அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வர как